மேஷம் ராசிபலன். அறிவார்ந்த முறையில் கோபத்தையும் விரக்தியையும் நீங்கள் தோற்கடிக்க வேண்டும். நீங்கள் கோபத்தால் கொக்கரித்த ஒரு விஷயத்திற்காக வருத்தப்படலாம். ஒரு சிறிய மன்னிப்பு கோருதலான அணுகுமுறை உங்களது இன்றைய நாளை சரிசெய்ய உதவும். குறுகிய நேரத்தில் அதிக அளவிலான பொருட்களை வாங்கி குவிக்க நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். மேலும் இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையிலேயே தேவையில்லாத பொருட்களை வாங்க காத்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்மையில் இந்த பொருட்கள் தேவையா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். இன்று உங்களது குடும்பம்தான் உங்கள் மனதில் முதலிடம் வகிக்கிறது. எனவே நீங்கள் அவர்களின் சந்தோஷங்களை பேணி வளர்ப்பதற்காக நேரம் ஒதுக்குங்கள். உங்களது கடின உழைப்பு உங்களுக்கு பெரும்புகழை பெற்றுத்தரும். மேலும் மற்றவர்கள் உங்களின் உண்மையான மதிப்பை உணரத் தொடங்குவார்கள். இன்று நீங்கள் சற்று பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் மனத்தை காத்துக் கொள்ளுங்கள். உங்களது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிக்காட்ட வேண்டாம். உங்களின் நேர்மையினை பற்றி குறை கூறும் நபர்களை கண்டு கொள்ளாதீர்கள். ஆனால் சத்தியத்தை மட்டும் இறுகப் பற்றிக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசிபலன். அதுவாகவே நடக்கும் என்னும் உங்களது எண்ணத்தை மறந்து விடுங்கள். நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். எனவே அதற்காக அதிகமாக உழையுங்கள். புதுமையினை புகுத்தும் எண்ணம்தான் உங்களின் உந்து சக்தியாக இருக்கிறது. எனவே அதில் நிலைத்திருங்கள். சாதாரணமாக வாழ முயற்சிக்க வேண்டாம். ஆனாலும் உங்களது வேலைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இடையில் எல்லையினை வரையறுக்க வேண்டிய சூழலில் இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். நன்றாக சாப்பிடுவதை உங்களது தனிப்பட்ட விதத்தில் செய்து முடிக்க வேண்டிய விஷயமாக மாற்றி ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். சிந்தியுங்கள். மேலும் ஆலோசனைகளை பெற்று உங்கள் கூச்ச சுபாவத்தை விட்டொழியுங்கள். கடகம் ராசிபலன். உங்கள் உணர்வுகள் கட்டுப்பாடில்லாமல் இயங்குகின்றன. மேலும் நீங்கள் இதை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். மன அழுத்தம் என்பது உங்கள் சக்தியை பெருமளவில் வீணடிக்கும் ஒரு நிலை ஆகும். உங்கள் நிலையினை தாழ்த்தும் செயல்களை வேறுபடுத்தி அதனை புரிந்து கொள்ளுங்கள். இது கடந்த காலங்களில் நீங்கள் மற்றவர்களுக்கு செய்த தவறுகள் அல்லது ஏமாற்றம் சார்ந்தவையாக கூட இருக்கலாம். அத்தகைய சிக்கல்களிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதை நீங்கள் கண்டறியுங்கள். சிம்மம் ராசிபலன். இன்று பொய்யான ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு குழப்பத்தில் ஆழ்ந்து விடாதீர்கள். நண்பர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் உங்களை ஏமாற்றலாம். ஆகையால் கவனமாக இருங்கள்.
சமூக வலைத்தளங்களில் அதிக நேரத்தை செலவிடுவது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே அவற்றை ஆப்லைனில் வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். கூடுதலாக, நம்பிக்கையான விஷயங்களில் குறிப்பிட்ட நபர்களை தேடாமல் உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நபர்களிடம் ரகசியங்களைச் சொன்னால் பாதுகாப்பாக இருக்குமா என்பதை கண்காணித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நம்பிக்கை இன்மை ஏற்பட்டால் உங்கள் ரகசியங்களை உங்கள் ஆழ்மனதில் பூட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ரகசியங்களை தவறானவர்களிடம் சொல்லிவிட வேண்டாம். கன்னி ராசிபலன். நீண்ட காலமாக நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என விழைகிறீர்கள். கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு ஆதரவளிப்பதால் தற்போது இது ஒரு சிறந்த தருணம் ஆகும். சரியான காய் நகர்த்தல்களில் ஈடுபடுங்கள். அப்போது நீங்கள் ஒரு உன்னத நிலையினை அடைவீர்கள். உங்களது அன்பிற்கினிய நண்பர்களும் நலம் விரும்பிகளும் அவர்களின் பரிந்துரைகளை கொடுத்துள்ளனர். அதிலிருந்து முடிந்தவரை பயனடைவது உண்மையிலேயே உங்களிடத்தில்தான் உள்ளது. துலாம் ராசிபலன். இன்று மென்மையான மனதுடன் நடந்து கொள்வதுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை தேர்வு செய்யுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் இன்று உங்கள் மனதையும் இதயத்தையும் கடுமையாக பாதித்து விடக்கூடாது. இன்று மிகவும் பயனுள்ள விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். இதனால் நீங்கள் செய்ய நிறைய விஷயங்கள் கிடைத்திருக்கும். உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் இயல்பான திறன்கள் மற்றும் திறமைகளைப் பற்றி பாராட்டு கிடைக்கச் செய்யும். புன்னகையுடன் நிதானமாக புதிய யோசனைகளை மனதுடன் ஒன்றிணைக்க கற்றுக்கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசிபலன். உங்களது வாழ்க்கையில் சில விஷயங்கள் உங்கள் ஆற்றலையும் உற்சாகத்தையும் எடுத்துவிடுகின்றன. இன்று நீங்கள் சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டும். நீண்ட காலத்திற்கு அவைகள் உண்மையிலேயே போற்றுதலுக்குரியதாக இருக்கும். சில தருணங்களில் எல்லா பொறுப்புகளையும் வேறு யாருக்காவது ஒப்படைத்து விடலாம் என விரும்பும் சூழ்நிலைகள் உள்ளன. அதை நீங்களே செய்ய தயாராக இருக்கிறீர்களா என்றும், அல்லது யாராவது உங்களது பிரதிநிதித்துவதை முற்றிலும் எடுத்துவிடலாமா என்றும் நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் படைப்பு ஆற்றல் பெரிய அளவில் வெளிப்படும். மேலும் உங்கள் படைப்பாற்றல் இன்று மற்றவர்களை வெகுவாக ஈர்க்கும். நீங்கள் முக்கியமான காரியங்களைச் செய்வதில் திறமையானவராக இருப்பீர்கள். முழுமையாக உங்கள் திறமையாகச் செயல்படுத்த பல விஷயங்களை கூர்ந்து கவனியுங்கள். செய்ததவற்றுக்காக மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆணவம் காரணமாக மன்னிப்பு கேட்காமலிருந்துவிட வேண்டாம். இது நிச்சயமாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும்.
அன்பான வார்த்தைகளை பேசுவது நிச்சயமாக இன்று உங்களுக்கு உதவும். அன்பாக பேசுவது இந்த நாளில் நன்மைகளை உண்டாக்கும். மகரம் ராசிபலன். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட கடினமான நேரங்களில் அதை கடந்து செல்ல உதவிய உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். எப்போதும் சந்தோஷமாக இருப்பது மட்டுமே உங்கள் விருப்பமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிராக மில்லியன் கணக்கான விஷயங்கள் செயல்படலாம். இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதையே தேர்வு செய்யுங்கள். இது போன்ற விஷயங்களில் அனுபவம் பெற்றவர்களின் ஆலோசனையை கேட்டுப் பெறுங்கள். உங்கள் உடல் சொல்வதைக் கேளுங்கள். உடற்பயிற்சியில் ஈடுபடவோ அல்லது உணவு கட்டுப்பாட்டையோ தொடங்குங்கள். கும்பம் ராசிபலன். உங்களைச் சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றிட முடிவு செய்யுங்கள். உங்கள் மனத்தை நேர்மறையான விஷயங்களில் செலுத்த வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். உங்கள் சவால்களை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள். உங்கள் நேரத்துக்கு மதிப்பு இல்லாத விஷயங்களுக்கு பின்னால் உங்கள் ஆற்றலை வீணாக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் வரும் புதிய வாய்ப்புகளுக்கு இன்னும் காத்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை அடைய இன்றுங்களுக்கு கிடைக்கும் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனம் ராசிபலன். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக இருப்பதால் உடனடியாக செயலில் ஈடுபடுங்கள். உங்களது யோசனைகளைக் கொண்டு தொழில் முறையில் முன்னணியில் உள்ளோருக்காக குரல் கொடுங்கள். அவர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவர். உங்களை அதிக உயரத்திற்கு கொண்டு செல்லும் விஷயங்களுக்காக உங்கள் ஆற்றலை செயல்படுத்துங்கள். நீங்கள் கலக்கத்தில் இருப்பதாக உணரும்போது உங்களது நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் விஷயங்களை சிறப்பாக முன்னெடுக்க உதவுவார்கள். இன்று அவர்களுக்கு சற்று அன்பை காட்டுங்கள். உங்களது பாராட்டுதல்களை வார்த்தைகளால் தெரிவியுங்கள்.